வணக்கம். இந்த மாதம் மாசி மாதம் மகா சிவராத்திரி வருகிறது அல்லவா? இப்போ இந்த மகா சிவராத்திரினா என்ன? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த சிவராத்திரினா என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்த வழிபாடுகளை செஞ்சோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். சிவராத்திரி இறைவன் ஆதிசிவன் செய்த அந்த திருவிளையாடல் என்ன அப்படின்னு உங்களுக்கு நினைவூட்டலாம்னு நினைக்கிறேன். ஒரு சமயம் பிரம்மா என்ன நினைத்தாரு? நான் தானே உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கிறேன், நான் படைத்தால்தானே என்னுடைய தந்தையான திருமால் அதை காக்க முடியும், ருத்ரன் அதை அழிக்க முடியும். நான் படைப்பு தொழிலை செய்யாமல் விட்டுவிட்டால் அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை இல்லையே, அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னு சற்று தன்னுடைய பேதமையாலே அகம்பாவம் கொண்டார். அகம்பாவம் கொண்டுட்டு செவனேன்னு இருக்க வேண்டியதானே, நேரடியாக விஷ்ணுகிட்ட போய் வம்புக்கு இழுத்தார். நான் படைச்சா தானே நீ காக்க முடியும், நீ அப்பாவா இருந்தாலும் எனக்கு கீழே தான் அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேரும் உடனே வாக்குவாதம் புரிந்து அந்த வாக்குவாதம் ஒரு போராக மாறியது. அப்போ உள்ள அந்த சத்தத்தை கேட்டு தேவாதி தேவர்கள்லாம் பயந்தாங்க, என்னடா இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு. உடனே சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாங்க. சிவபெருமான் உடனே ஜோதி பிளம்பா பாதாள லோகத்துக்கும் ஆகாய லோகத்துக்கும் இடையில ஜோதி பிளம்பா தோன்றினார். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில தோன்றினார். தோன்றி, நீங்க யார் பெரியவங்கன்னு சொல்லி சண்டை போடுறீங்க, உங்களில் ஒருத்தர் எங்க அடி எங்க இருக்கு, என்னோட அடி எங்க இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்க. ஒருத்தர் என்னுடைய முடி போய் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டேன்னு சொல்லுங்க. யார் முதல்ல கண்டு வருகிறீர்களோ அவர்கள் தான் பெரியவர்கள்னு ஒத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்றார். எதிலுமே அவசரப்படக்கூடிய பிரம்மா உடனே தன்னுடைய வாகனமான அன்னப்பறவை எடுத்துக்கொண்டு அதில் ஏறிக்கொண்டு ஆதிசிவனுடைய முடி ஜோதி பிளம்பாக இருக்கக்கூடிய அந்த முடியை நோக்கி பிரயாணம் பண்ண ஆரம்பித்தார்.
விஷ்ணு என்ன செஞ்சாரு? வராக அவதாரம் எடுத்துக்கொண்டு பூமியை தோண்டி கொண்டு அடியை நோக்கி போய்கொண்டிருந்தார். அப்போ பன்னெடுங்காலம் போன பிறகும் அவரால் விஷ்ணுவால் அடியை காண முடியவில்லை. அப்போ இது இறைவனுடைய திருவிளையாடல் அப்படிங்கிறத உணர்ந்து திரும்பி புறப்பட்ட இடத்துக்கே வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார். உலகத்திலேயே பெரியவன் ஆதிசிவன் தான் அப்படின்னு ஒத்துக்கொண்டார். அந்த சமயத்துல தலைமுடியை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்த, அன்னப்பறவையில பிரயாணம் செய்து கொண்டிருந்த அந்த பிரம்மா அவரும் போய்கிட்டே இருக்கிறாரு, தலைமுடியை காண முடியவில்லை. அந்த சமயத்துல இறைவனுடைய தலையில இருந்து ஒரு தாளம்பூ வந்து உதிர்ந்து கீழே விழுந்து கொண்டிருந்தது. இவர் பார்த்தாரு, பிரம்மன்ட்ட தாளம்பூட்ட கேட்கிறாரு, ஏமா எங்கிருந்து வார? சிவனுடைய தலைமுடியிலிருந்து தான் வந்துகிட்டு இருக்கேன். எவ்வளவு காலமா வந்துகிட்டு இருக்க, எவ்வளவு காலமா வாரேன்னு எனக்கே தெரியாது, நான் வந்துகிட்டு இருக்கேன். அப்போ அவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணுமா? அப்ப எனக்கு ஒரு உதவி செய்ய. என்ன உதவி? நான் தலைமுடியை பார்த்ததாக வந்து நீ சிவனிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அது கூட ஒரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டுட்டு கீழே வர்றாரு. கீழே வந்து சிவபெருமான்கிட்ட, சிவபெருமான் அச்சுதன் கீழே போய் பார்த்தாரு, பார்க்க முடியலன்னு ஒத்துக்கிட்டாரு. நீ என்னப்பா அப்படின்னு கேட்டாரு. இல்லை, நான் தலைமுடியை பார்த்துட்டு வந்துட்டேன், சாட்சிக்கு இந்த தாளம்பூவையும் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சிவனுக்கு கோபம் வந்தது. உண்மையை மறைத்தது மகா தவறு, தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தவின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு? ஏ தாளம்பூ, நீ பொய் சாட்சி சொன்னதுனால பூலோகத்துல யாருமே உன்னையை வழிபட மாட்டார்கள். ஏ பிரம்மனே, நீ பொய் சாட்சி சொல்றதுக்கு தாளம்பூவை ஏற்பாடு செய்து பொய் சொன்னதுனால உனக்கு பூலோகத்துல தனியாக கோயில்களே இருக்காது என்று சாபமிட்டு விட்டார். இந்த சம்பவம் நிகழ்ந்த நாள் தேய்பிறையில பதினாலாவது நாள் இரவு. தேய்பிறையில பதினாலாவது நாள் இரவு, தேய்பிறையில சதுர்த்தசி திதி அன்னைக்கு இரவு தான் இது நடந்தது. இந்த சம்பவம் நடந்தது மாசி மாசம். அதனால மாசி மாசம் தேய்பிறையில பதினாலாவது நாளான சதுர்த்த சதுர்த்தசி திதி என்ற இரவு இந்த சிவராத்திரி என்று வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த வழிபாடினுடைய நோக்கம் என்ன? இந்த சிவராத்திரி என்று வழிபாடு செய்தால் நம்மளுடைய அறியாமை அகன்று விடும். எப்படி பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் அறியாமை அகன்றது போல் நம்மளுடைய அறியாமை அகன்று விடும். அறியாமை அகன்று விட்டால் நாம் இறைவனை அடைவது எளிதாகிவிடும் என்பதுதான் தாற்பயம். அப்போ ஒவ்வொரு மாசமும் இந்த தேய்பிறையில பதினாலாவது நாள் இரவு மாத சிவராத்திரி என்று வழங்கப்படுகிறது.
இந்த சம்பவம் நடந்தது மாசி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தசி அன்னைக்கு இரவா இருக்கிறதுனால இது மகா சிவராத்திரி என்று வழங்கப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அவரு ஜோதி பிளம்பாக திருவண்ணாமலையில அவங்க ரெண்டு பேருக்கும் காட்சி தந்தார். அவங்களுடைய அறியாமையை போக்கினார். அதான் அந்த சிவராத்திரியினுடைய தாற்பயம். இது திருமந்திரத்துல இந்த குறிப்பு காணப்படுகிறது. பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்று, பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்று பிரம்மன்மால் தங்கள் பேதமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க, பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரணடி தேடி அரற்றி நின்றாரே. இதுதான் அந்த பாட்டு. பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்று பிரம்மன் மால் தங்கள் பேதமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரணடி தேடி அரற்றி நின்றாரே அப்படின்னு இந்த மாத சிவராத்திரியை பத்தி பாடல் குறிப்பிடுகிறது திருமந்திரத்துல. அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிகண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிகண்டேன் என்று அயன் பொய்மொழிந்தானே. பிரம்மா வந்து பொய் சொன்னாரு அப்படிங்கிறதையும் இந்த பாட்டு சொல்லுகிறது. அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிகண்டேன் என்று அயன் பொய்மொழிந்தானேன்னு சொல்லி திருமந்திரத்துல இந்த சிவராத்திரியை பற்றிய பாடல் இருக்கிறதுங்க. அப்ப இந்த சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு செய்தால் நம்மளுடைய பிறவிக்குரிய அறியாமை நீங்கிவிடும். அதான் இதுல முக்கியமான விஷயம். பிறவிக்குரிய அறியாமை நீங்கி விடுவதற்குரிய வழிபாடு செய்வதற்குரிய நாள் தான் இந்த சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் அதே மாதிரி தேய்பிறையில வரக்கூடிய பதினாலாவது நாள் இரவுல வழிபாடு செய்யலாம். இந்த மாசி மாசம் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு செய்தால் நம்மளுடைய பிறவிக்குரிய அறியாமை நீங்கி நம்மளுடைய ஞானக்கண் திறக்கப்பட்டு மூன்றாவது கண் என்ற ஞானக்கண் திறக்கப்பட்டு நாம் இறைவனை அடையலாம். இந்த சம்பவம் நடந்த இடம் திருவண்ணாமலை. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்குத்தான் முப்பது முக்கோடி தேவர்களும் சாட்சாத்து பார்வதி தேவியும் திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றாங்க. இப்போ இந்த மகா சிவராத்திரி நாள்ல இந்த தாற்பரியத்தை உணர்ந்து கொண்டு நாம் திருவண்ணாமலையில கிரிவலம் செய்தால் நம்மளுடைய பிறவி பிணி அகன்று ஞானக்கண் திறந்து நாம் இறைவனிடம் சேர முடியும்.
அவ்வளவு வலிமை வாய்ந்தது இந்த சிவராத்திரி வழிபாடு. சும்மா சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சு கடந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாடிட்டு இருக்கிறது தான் சிவராத்திரி நினைத்து கொள்ளாதீர்கள். நம்மளுடைய அறியாமையை நீங்க வேண்டும், ஞானக்கண்ணை திறக்க வேண்டும். அதற்கு சிவனுடைய மந்திரங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். சிவனை ஏதேனும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒரு சமயம் காட்டுல ஒரு பிராமணர் சென்று கொண்டிருந்தார். தவம் செய்வதற்காக சென்று கொண்டிருந்தார். வழியில ஒரு புலி வந்தது. அந்த புலியிலிருந்து தப்பிப்பதற்காக பக்கத்தில் இருந்த ஒரு மரத்துல வடபடான்னு ஏறிக்கொண்டார். அந்த மரம் வில்வ மரம். புலி கீழேயே காத்து கிடந்தது. நம்ம தூங்கி விழுந்தா புலி நம்மளை கவ்விக்கொண்டு சென்று விடும் என்பதற்காக, தூங்காமல் இருப்பதற்காக அந்த வில்வ இலையை ஒண்ணு ஒன்னா புடுங்கி புடுங்கி கீழே போட்டு கொண்டிருந்தார். அந்த வில்வ மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அதுக்கு மேல அது விழுந்தது. பகல் முழுவதும் ராத்திரி முழுவதும் அப்படியே வில்வ இலையை பறித்து கொண்டு கீழே போட்டு கொண்டிருந்தார். அது சிவன் மேலேயே விழுந்தது. சிவன் அவருடைய பக்தியை பாராட்டி அவருக்கு ஞானத்தை வழங்கி வீடு பேற்றை வழங்கினார். இத்தகைய வலிமை வாய்ந்த வழிபாடு தான் இந்த சிவராத்திரி வழிபாடு. நீங்க அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் ஒரு யாவார்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலைன்னு சொல்லி இறைவனை வழிபாடு செய்தீர்களே ஆனால் இறைவனை அடைவது திண்ணம். அதான் இந்த சிவராத்திரி வழிபாட்டினுடைய முக்கியத்துவம். பிரம்ம முராரி சுராசிதலிங்கம் நின்மல பாசித சோபிதலிங்கம் ஜென்மஜ துக்க விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பிரம்மனையும் முரனையும் அழித்து முராரி என்ற பட்டப்பெயரையும் வாங்கிய முராரி என்ற விஷ்ணுவுக்கும் அருள்பாலித்தவனே, எங்களுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்தருள்பவனே, எங்களுடைய பிறவிப்பிணியை எல்லாம் தீர்த்து அருளக்கூடியவனே, உம்மை வணங்குகின்றோம், எங்களை கடைத்தேற்றுவாயாக என்று அந்த சிவனை வழிபட வேண்டும். பிரம்மமுராரி சுராசிதலிங்கம் நின்மலபாசித சோபிதலிங்கம் ஜென்மஜ துக்க விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். ஆக இந்த இறைவனுடைய தத்துவத்தை உணர்ந்து, இறைவன் தான் அனைவருக்கும் மேலானவன் என்பதை உணர்ந்து, அவன் ஜோதி வடிவானவன் என்பதை உணர்ந்து, அன்று முழுவதும் இந்த சிவனுடைய ஸ்தோத்திரங்கள் ஏதேனும் ஒன்றை சொல்லிக்கொண்டோ, சிவயநம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோ, ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உருவாருமிக பந்தனாத் மிருத்யோர் முக்சி யமாம்ருதாத் என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலோ, அன்று முழுவதும் இந்த சிவனுடைய மந்திரங்கள் ஏதேனும் ஒன்று சொல்லிக் கொண்டிருந்தாலோ, சிவனை ஏதேனும் ஒரு மலர்களால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தாலோ, உங்களுடைய பிறவி பிணியெல்லாம் அகன்று உங்களுடைய ஞானக்கண் திறந்து நீங்கள் இறைவனை அடையலாம் என்பதுதான் இந்த சிவராத்திரி தத்துவம். இந்த சிவராத்திரியை தத்துவத்தை உணர்ந்து சிவராத்திரி என்று வழிபாடு செய்து, முடிந்தால் திருவண்ணாமலைக்கு வாய்ப்பிருக்கிறவர்கள் சென்று கிரிவலம் செய்து அந்த ஆதிசிவனுடைய அருளை மங்காமல் பெறுவீர்கள் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.